நாம் அசிங்கப்பட எதுவும் செய்ய தேவையில்லை. மனிதனாக பிறந்ததே போதுமானது. அழகிற்கு அவள்தான் இலக்கணம். ஆனால் அவள் அன்பில்தான் எழுத்துப்பிழை. அதை திருத்த ஏங்கும் ஆசிரியர் நான். மதிப்பெற்ற மனிதனும் மதிப்பற்று போகிறான் அன்பில்லை என்றால். தவறை சொல்வதற்கும் தவறாய் சொல்வதற்கும் நிறைய வேறுபாடு உண்டு. மலர் பறித்து மனம் பறித்த மலரே, என் வாழ்விலும் மலரேன். மனம் கொண்ட உலகில் மனமற்ற மலர் ஏன்? ஒருவர் உனக்கு செலுத்தும் அன்பானது உன் தாகம் தீர்க்க கண்ணாடி குவளையில் தண்ணீர் அளிப்பது போல. அவசரத்தால் உடைத்து விட்டால் தாகமும் தாக்கமும் இறுதி வரை தீராது. சாலையில் 6 அடியில் ஒரு கவிதையை கண்டேன். அதை படைத்தவன் வாழ்க, படிப்பவனுக்கோ வாழ்க்கை. நிலவும் தன் ஒரு பக்கத்தை மறைத்துதான் ஒளியை தருகிறது, மனிதர்களின் சிரிப்பை போல. அழகான காதல் கதை ஒன்று எழுதினேன். எழுதி முடித்த பின்புதான் தெரிந்தது அந்த பேனாவில் மை இல்லை என்று.